Praise Lord. இயேசு கிறிஸ்து மூலம் இந்த காலை வேளை உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையில் விசேஷமாக தேவனுடைய ரேமாவுடைய வார்த்தை சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தினுடைய நான்காவது வசனம், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிரு, அவரே உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிரு. இந்த காலை வேளையில் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஏசப்பாக்குள்ள ஒரு கொஸ்டின் கேட்குறேன், ஏசப்பாக்குள்ள சந்தோஷமா இருக்கிறீங்களா? உங்கள் உங்கள் உங்களுடைய சந்தோஷம் இந்த உலகத்துக்குரிய சந்தோஷமா இருக்குதா, இல்லை கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருக்குதா? அந்த வசனம் சொல்லுது, கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இரு, உன் இருதயத்தின் வேண்டுதல் எல்லாம் அவர் அருளை செய்வார். தேவ பிள்ளையே, இன்னைக்கு உலகம் ஒரு சந்தோஷம் எதிர்பார்க்குது. சந்தோஷங்கிறது ஒரு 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 ஃபங்க்ஷன் வந்தால் சந்தோஷப்படுவோம், ஒரு கல்யாணம் பண்ணால் வந்து சந்தோஷமாக சிரிச்சுட்டு போவோம், இல்லை ஏதோ ஒரு இடங்களில் சந்தோஷமாக இருப்போம். ஏதோ ஒரு இடங்களில் ஒரு பொருள் வாங்குற இடத்துல, கண்காட்சிக்கு போகிற இடத்துல, ஏதோ ஒரு இடங்களில் நிறைய பேருக்கு சந்தோஷம், படம் பார்த்த சந்தோஷம், நிறைய பேர்த்துக்கு சந்தோஷங்கள், பல சந்தோஷங்கள் இருக்குது. நிறைய பேர்த்துக்கு நல்லா சாப்பிட்டா சந்தோஷமாக இருக்கும். ஒரு சிலருக்கு அவங்க விரும்புகிற பொருள் கிடைச்சா சந்தோஷமாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு தான் விரும்புகிற வாழ்க்கை கிடைச்சா சந்தோஷமாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு தான் வாழ்க்கையில் என்ன விரும்புகிறாங்களோ அதை கிடைச்சா சந்தோஷப்படுவாங்க. ஆனால் வசனம் சொல்லுது, கர்த்தரிடத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சி மகிழ்ச்சியாக இரு, கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியாக இரு. நிறைய பேர் கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியாக இல்லை. நீங்கள் நிறைய இடங்கள்ல மனமகிழ்ச்சி உங்களுக்கு இல்லை, இருதயம் கவலையாக இருக்குது, இருதயம் ஏதோ ஒரு கேள்வியோடு உட்கார்ந்துருக்குது, இருதயம் தேவனுக்குள்ள மனமகிழ்ச்சியே இல்லாமல் இருதயம் ஏன் ஆண்டவரே ஏன் ஆண்டவர்னு உங்கள் இருதயம் கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, உங்கள் இருதயம் ஏன்னு கேட்க வேண்டாம். கர்த்தருக்குள்ள எப்போதும் மனமகிழ்ச்சியாக இருங்க. இந்த இருதயத்தில் தேவன் கொடுத்த சந்தோஷத்தை அனுபவிங்க. இன்னைக்கு உலகம் சந்தோஷத்தை நிறைய சந்தோஷத்தை தேடுது. இந்த உலகத்தில் சந்தோஷமெல்லாம் ஒரு ஒரு சிற்றின்ப சந்தோஷம்தான். ஆனால் தேவனுக்கு கொடுக்குற சந்தோஷம், கர்த்தருக்குள்ள சந்தோஷம் நம்முடைய பலன். நமக்கு பலன் இல்லாத போன காரணம் என்ன? இந்த சந்தோஷத்தை நம்ம அனுபவிக்காத போகிறனால கர்த்தர் கொடுக்குற சந்தோஷம். அப்போ சந்தோஷத்தை நம்ம சந்தோஷமாக இருந்தால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, நம்முடைய இருதயத்தினுடைய எல்லா வேண்டுதல்களை நமக்கு அருளை செய்வா. நிறைய வேண்டுதல் நமக்கு வச்சிருக்கோம்ல, விண்ணப்பம் வச்சிருக்கோம்ல, அது நிறைவேறணும்னா நீங்கள் சந்தோஷமாக இருங்க. மூஞ்சியை கவலையாக வச்சுக்காதீங்க. மூஞ்சி எப்போது கவலையாக துக்கமாக இருக்காதீங்க. நிறைய இருதயம் துக்கமாகவே இருக்குது, நிறையா முகம் இருண்டு கிடக்குது, நிறையாவுடைய இருதயம் கவலையாக இருக்குது. கவலை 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 கவலை, ஒரு ஒருத்தர் பிரச்சனை இருக்குது. வசனம் சொல்றது, உலகத்தில் உபத்திரம் உண்டு, ஆனாலும் என்ன பண்ணுங்க, திடன் கொள்ளுங்க. தாவீது தன்னை கர்த்தருக்குள்ள என்ன பண்ணாரு, பலப்படுத்திட்டாரு, தன்னை ஸ்திரப்படுத்திட்டாரு. நீங்க இந்த காலை வேளையில அவங்க சொல்லுகிற கர்த்தருக்குள்ள உங்களை மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? ஆதியில இருந்த சந்தோஷம் உங்களுக்கு இருக்குதா? அதிகாலையில் போய் ஜெபம் பண்ண போ சந்தோஷமா ஜெபம் பண்ணுவீங்களா? இன்னைக்கு அப்படி இருக்குதா? இன்னைக்கு தனிப்பட்ட ரீதியா ஒரு மனமகிழ்ச்சி இருக்குதா? தேவ பிள்ளைய நீ எங்க விழுந்து போயிட்டீங்கன்னா மனமகிழ்ச்சி இல்லாம கவலைனால கர்த்தவனை அழுது அழுக வச்சுட்டே இருப்பாரா? இல்லை, இருதயம் மனமகிழ்ச்சியா இருக்கும், சந்தோஷம் நிறைஞ்சிரும், நம்மளை அறியாதபடி ஒரு மனமகிழ்ச்சி வரும். தேவ பிள்ளையே, பாடு இருக்கலாம், பிரச்சனை இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம், ஆனால் கர்த்தருக்குள்ள மனமகிழ்ச்சியா இருங்க. மனமகிழ்ச்சியாக இருந்தீங்கன்னா உன் இருதயத்தில் எல்லா வேண்டுதலை கர்த்தர் செய்வார். உன் தேவையெல்லாம் அவருக்கு தெரியும், உன் பிரச்சனையெல்லாம் அவருக்கு தெரியும், உன் சூழ்நிலையெல்லாம் அவருக்கு தெரியும். ஆனால் நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, கர்த்தருக்குள்ள மனமகிழ்ச்சியாரு. உன் இருதயத்தினுடைய எல்லா வேண்டுதல்களை கர்த்தர் உனக்கு அருளை செய்வார். தேவ பிள்ளையே, கர்த்தருக்குள்ள இருப்பதே நம்முடைய பலன். தேவனுக்குள்ள இருப்பதே பலன். ஆனால் பிசாசு சொல்லுவா, நீ இப்படி போற, இவ்வளோ வருஷமாக காத்திருக்கிறீங்க, ஏன் நடக்கலை, ஏன் இவருக்கா ஆண்டுக்காகவே வாழ்கிறனே, ஏன் வாழ்க்கையில் பிரச்சனைன்னு சொல்லி உங்களை கலங்கம் பண்ணி கஷ்டப்படுத்தி வேதனைப்படுத்தி உங்களை பயப்படுத்தி உங்களை இரிட்டேட் பண்ணிடுவான். அதனால் அவங்க அவனுக்கு இடம் கொடுக்காதீங்க. உங்கள் இதயத்தை கர்த்தரத்தில் ஒப்பு கொடுங்க. உங்கள் இருதயத்தை கர்த்தர்ட்ட கொடுங்க. நீங்கள் ஆண்ட நிரியத்தை கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுத்துருக்கீங்களா? இந்த இருதயத்தில் கர்த்தர் வாசமாக இருக்கிறாரா? இந்த சந்த மனமகிழ்ச்சி எப்படி வரும்னு நினைக்கிறீங்க? மனமகிழ்ச்சி நல்ல மருந்துன்னு வசனம் சொல்லுது. இந்த மனமகிழ்ச்சி எப்படி வரும்? கர்த்தர் நமக்குள்ள தங்கி இருக்கும் போது, ஏசாமி நமக்குள்ளாக தங்கி இருக்கும் போது இந்த மனமகிழ்ச்சி நமக்குள்ள பொங்கி வரும். கர்த்தர் நமக்குள்ள இல்லைன்னா பயம் வரும், திகில் வரும், குழப்பம் வரும், தேவையில்லாத நினைவுகள் வரும், அசுத்தங்கள் வரும், தேவனுக்கு பிடிக்காத காரியங்கள் வரும். கர்த்தருக்குள்ள மனமகிழ்ச்சி இருப்பது நம்முடைய பலன். தேவ பிள்ளைய, உங்களுக்குள்ள இன்னைக்கு ஆதியில் இருக்கிற அந்த மனமகிழ்ச்சி இருக்குதா? அன்னைக்கு ஒரு நாளில் கர்த்தரை ஒரு நாளில் ஆரம்ப நாட்களில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. நான் ஆரம்பம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறேன், ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறேன். அந்த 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 சந்தோஷம் இப்போ வரைக்கும் எனக்கு ஆண்டவர் கொடுத்துருக்காரு. உங்களுக்கு சந்தோஷம் இருக்குதா? ஆரம்பத்தில் சின்ன விஷயத்தை கேட்டால் கூட அது அது ஆண்டவர்கிட்ட போய் கேட்கும்போது கர்த்தர் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு மனமகிழ்ச்சி, கொடுக்காட்டியும் மனமகிழ்ச்சி தான். அந்த மாதிரி இருக்கிற மனமும் கொடுத்த மனமகிழ்ச்சிங்க. கர்த்தரை என் விண்ணப்பத்தெல்லாம் கேட்டாருன்னா சந்தோஷம். அதே கர்த்தரை விண்ணப்பத்தெல்லாம் கேட்கல, என் ஜபத்துக்கு பதில் கொடுக்கலன்னா நமக்கு என்ன வருதுங்க? கவலை வருது. ஏன் தான் ஆண்டவர் எனக்கு பதில் தர மாட்டேங்கிறாரு, நான் என்னதான் பாவம் பண்ணேன், எனக்கே பதில் தர மாட்டேங்கிறாரு, எனக்கே கர்த்தர் துணை செய்ய மாட்டேங்கிறான்னு சொல்லி நீங்கள் சொல்லத்தில் புலம்புவது உண்டு. தேவ பிள்ளையே, அதுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி, அவர் மேலே நம்பிக்கையாரு. ஆண்டவர் சொல்ற, உன் வழியை உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி. உன் பிரச்சனைக்கு காரணம் உன் வழியை நீ சரியாக ஒப்பு வைக்கல, உன் வழியை கர்த்தருக்கு நீ சரியாக ஒப்பு வைக்கல, உன் வழியை கர்த்தருக்கு பிரியமா இல்லை, அதனால தான் உனக்கு காரியம் ஆக மாட்டேங்குது. உன் நம்பிக்கையை அவர் மேலே வைக்காம யாரோ வச்சிருக்கிறேன். இந்த வேத வசனம் சொல்லுது, அவர் மேலே நம்பிக்கையாரு, அவர் மேலே நம்பிக்கையாரு. நம்பிக்கை அவர் மேலே இருக்கட்டும், உன் நம்பிக்கை அவர் மேலே இருக்கட்டும். இன்னைக்கு யாரோ ஒருத்தர் மேலே நம்பிக்கை இருக்குது, யாராவது தூக்கி விட்டுருவாங்களா, யாராவது வந்து பண்ணுவாங்க, யாரும் பண்ண மாட்டாங்க. கர்த்தர் இடத்துல நம்பிக்கையாரு, அவர் தான் உன் வாழ்க்கையை, அவர் மேலே நம்பிக்கை இருந்தா அவர் காரியங்கள் எல்லாம் வாழ்க்கை பண்ணுவார். அதே பிள்ளைய இந்த காலை வேளையில் உங்கள்கிட்ட சொல்கிற ஒன்று, உங்கள் வழியை கர்த்தருக்கு ஒப்புவீங்க, உங்கள் வழியை உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் சொல்கிறாரு, நானே வழியும் சத்திய ஜீவனமாக இருக்கிறேன், அந்த வழியில் நடவீங்க, சத்தியம் என்கிற வேத வெளிச்சத்துக்கு நேராக நடங்க, தேவனுக்காக வாழுங்க. ஆதி நாட்கள் இருந்த அந்த அன்பை விட்டு விடாதீங்க, பின்வாங்கி போயிடாதீங்க, தேவனுக்கு பிரியமா இருங்க. உங்கள் வழியை, தேவனுக்கு பிடிக்காத வழி என்ன இருக்குன்னு உங்களை ஆராய்ச்சி பாருங்க, உங்களுக்கு என்ன இருக்குதுன்னு யோசிச்சு பாருங்க. நான் என்ன நான் ஆராய்ச்சி பண்ணும்போது, நான் நிறைய ஆராய்ச்சி பண்ணும்போது இன்றைக்கி ஏன் எழுப்புதல் வராமல் இருக்குது, தடையாக இருக்குதுன்னு நிறைய ஆராய்ச்சி பண்ணும்போது கர்த்தர் எனக்கு காமிச்சது நிர்விசுவாரம், அசட்டை, அதுக்கப்புறம் சோர்வு, அதுக்கப்புறம் கெண்ணத்துறை, இதெல்லாம் ஒரு மனிதனுக்குள்ளே இருக்குது. அதுக்கப்புறம் கவலை, எந்நேரம் கவலைப்படுறது, வழியை கர்த்தருக்கு ஒப்புவிக்காமல் பயந்துகிட்டே இருக்கிறது, இது எல்லாமே எழுப்புதல் தடை. தேவ பிள்ளைய நான் சொல்கிற அந்த காலை வேளையில் உங்கள் வழியை கர்த்தருக்கு ஒப்புவீங்க, உங்கள் வழியை ஒப்புவீங்க. மற்றவங்களை கர்த்தர் எல்லாத்தையும் நியாயம் இருக்க ஒருவர் உண்டு. கல்வாரி சிலுவையில் ஒரு நாளில் அவர் நமக்கு அடிக்கப்பட்டார். அதே தெய்வம் ஒரு நாளில் சிலுவையில் ஜீவனை கொடுத்த தெய்வம், நமக்காக நேற்றும் இன்று மாறாத தெய்வம், ஒரு நாள் நியாய தீர்ப்பில் யாரை எல்லாத்தையும் அவர் நியாயம் திருத்துவார். ஆனால் மற்றவங்களை நியாயம் திருத்திட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வழி சரியில்லை. மற்றவங்களை கை காமிச்சிருக்கிற வழி சரியில்லை. கோபமாக இருக்குன்னா உங்கள் வழி சரியில்லை. பொய் வாழ்க்கையாக வாழ்கிறீங்களா உங்கள் வழி சரியில்லை. குடிப்பழக்கத்தில் அடிமையாக இருக்கிறீங்களா உங்கள் வழி சரியில்லை. கர்த்தரை அறிஞ்சும் கர்த்தரை தேடியும் கர்த்தருக்கு பிரியமாக வாழ்ந்தும் ஆனால் உனக்குள்ள ஏதோ ஒரு ரகசிய பாவம், உன் வழியில் சரியாக ஒப்பு கொடுக்காம ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிறீன்னா அது உன் வழியை கர்த்தருக்கு இன்னும் நீ ஒப்புவிக்கல. தேவ பிள்ளையை உன் வழியை ஒப்புவி. நீ எந்த நிலைமையில் விழுந்திருக்குன்னு பாரு. தேவ பிள்ளையை எந்த நிலைமையில நீ கீழே விழுந்திருக்குன்னு பாரு. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி, அவர் மேலே நம்பிக்கையாரு. அப்போதான் காரியங்கள் எல்லாம் வாக்கிய பண்ணும். சரிங்களா? தேவ பிள்ளைகளை, இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு நான் சொல்கிற, உங்கள் வழி கர்த்தருக்கு ஒப்புவீங்க. மனமகிழ்ச்சியாக இருங்க, சந்தோஷமா இருங்க, எப்போதும் சந்தோஷமா இருங்க. என்ன சூழ்நிலை வந்தாலும் சரி, என்ன காரியம் வந்தாலும் சரி, நீங்கள் சந்தோஷமா இருங்க. கர்த்தர் காரியங்களை வாக்கிய பண்ணுவார். கண்களை மூடிச்சோம் இல்லாமா? பரிசுத்த நல்ல பிதாவே, கர்த்தருக்குள் இரு இருப்பதே மனமகிழ்ச்சி. அது மனமகிழ்ச்சி நல்ல மருந்து. இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு இருதயங்களுக்குள்ள கவலைகள், பாரங்கள், பிசாசு அநேக நேரம் வந்து கவலைகளை கொண்டு வந்து, துக்கங்களை கொண்டு வந்து, பிள்ளைகளை சந்தோஷம் இல்லாதபடி, கர்த்தருக்குள் நிலைக்கலாதபடி செய்கிற எல்லா கிரிகள் எல்லாம் மாறுவதாக இயேசுவின் நாமத்தினால நாங்கள் வழியை அந்த காலையை ஒப்பு வைக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் வழியை ஒப்பு வைக்கிறோம். காரியங்களை நீ வாக்கிய பண்ணுங்க. உண்மையே நம்பியிருக்கிறோம். காரியங்கள் மாறுதலாய் முடியட்டும். அற்புதங்களை செய்யுங்க, சாட்சி அளிப்புத்தாங்க. நசதாக இயேசு சாமி மூலம் ஜெபித்து ஜெயங்கள் ஒரு நல்ல பிதாவே, ஆமென். God bless you. உங்கள் வழியை கர்த்தருக்கு ஒப்புவீங்க. கர்த்தர் சீக்கிரமாக காரியங்களை வாக்கிய பண்ணுவார். எல்லா தடைகள் மாறி போயிரும். God bless you.